போற்றி ஓம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். ஆயுத பூஜை எப்போது? சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்க பூஜை செய்ய உகந்த நேரம், வழிபாட்டு முறைகள். 2025ஆம் ஆண்டு ஆயுத பூஜை எப்போது வருகிறது? நல்ல நேரம், விரதம் இருக்க உகந்த நேரம், சரஸ்வதியை வழிபடும் முறை என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். கல்வி மற்றும் பணியில் முன்னேற்றம் பெற விரும்புபவர்கள் இப்பதிவில் முழு விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம். நவராத்திரி பண்டிகையை தொடர்ந்து இந்துக்கள் கொண்டாடும் மிகப்பெரிய பண்டிகையாக சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வருகிறது. நவராத்திரி பூஜை 9 நாட்கள் நடைபெறும் போது துர்க்கை அம்மனுக்கு 3 நாட்கள் பூஜையும், அதன் பிறகு லட்சுமிக்கு 3 நாட்கள் பூஜையும், இறுதியாக சரஸ்வதிக்கு 3 நாட்கள் பூஜையும் நடைபெறும். தனி மனித வாழ்க்கையில் கல்வி மிகவும் முக்கியமானது என்பதை சரஸ்வதி தாயை அறியவும் ஞானத்தை வழங்கும் பொருட்டு பூஜை நடைபெறுகிறது. 2025வது ஆண்டிற்கான ஆயுத பூஜை பண்டிகை 1/10/25 அன்று வருகிறது. பூஜை செய்ய நேரம் காலை 9:15 முதல் 10:15 மணி வரை, தவறினால் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை பூஜை செய்ய நல்ல நேரமாக கணிக்கப்பட்டுள்ளது. மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளும் பூஜை செய்யலாம். இந்த நேரங்களில் இறைவனை வணங்கினால் மிகச் சிறப்பாக இருக்கும் என கருதப்படுகிறது. ஆயுத பூஜை வழிபடும் முறைகள்: கருவிகள், வாகனங்கள், புத்தகங்கள் ஆகியவற்றை சுத்தம் செய்ய வேண்டும். பின் திருநீறு கரைத்து 3 பட்டையிட்டு சந்தனம் குங்குமம் திலகமிட வேண்டும். திலகமிட்ட பொருட்களை அம்பாளின் திருவுருவ படத்திற்கு முன் வைக்க வேண்டும். அம்பாளுக்கு பிரியமான உணவுப் பொருட்களாகிய சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல், பொரிகடலை, பழ வகைகள் நம்மளால் இயன்றவற்றை படைக்கலாம். வீட்டில் உள்ள கடவுளின் படங்களுக்கு முன் தேங்காய் பழம், பூ, வெற்றிலை பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை செய்யும் இடம் சுத்தமாகவும் மிகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். பூஜை நேரத்தில் கோபப்படுவதோ, வாக்குவாதம் செய்வதோ, எதிர்மறை எண்ணங்களுடன் இருப்பதை தவிர்க்க வேண்டும். மனதை அமைதிப்படுத்த தியானம் செய்து கடவுளை மனதார நினைத்து எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டலாம். ஆயுத பூஜை தினத்தில் கல்வி சார்ந்த பொருட்கள் மற்றும் தொழில் கருவிகள், இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு பூஜை செய்தால் தொழிலும் வளரும், பயிலும் மாணவர்கள் கல்வியும் வளரும், பணியில் முன்னேற்றம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி வாழ்த்துக்கள். அறிவும் பக்தியும் வெற்றியை தரும் நாளாக அமையட்டும்.